இந்த உலகத்திலேயே மிக உயரிய விருது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நோபல் பிரைஸை சொல்லுவீங்க. அதே மாதிரியே ஆசியாவின் நோபல் பிரைஸ் எப்படின்னா ராமன் மகசாசை விருதை நம்ம சொல்லுவோம். அதே மாதிரியே ஜப்பானுடைய மிக உயரிய விருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியாட்டோ பிரைஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை மாதிரி இருக்கக்கூடிய சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விருதுகளை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா பிற சர்வதேச விருதுகள். அதில் முதலாக நம்ம பார்க்க போகிறது வேர்ல்டு ஃபுட் பிரைஸ், அதாவது உலக உணவு விருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து கொடுத்துட்டு வராங்க. இதை வாங்கின முதல் நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மன் இ போர்லாக். உலக பசுமை புரட்சியின் தந்தை நார்மன் இ போர்லாக் தான் இந்த விருதை வாங்கினாங்க. இந்தியாவிலேருந்து வாங்கின முதல் நபர் யார் அப்படின்னா இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எம் எஸ் சுவாமிநாதன் தான் வாங்கியிருக்காங்க. அப்போவே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க இந்த உலக உணவு விருது இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், ரைட்டுங்களா, அவங்களுடைய உணவு உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தணும். அதேமாதிரி பஞ்ச காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உயர் ரக வீரிய விதை வித்துக்களை உருவாக்கி அதை கண்டுபிடிச்சி பஞ்சத்திலிருந்து போக்குனவங்க இவங்கெல்லாம். ஸோ சர்வதேச அளவில் மக்களுடைய துயரத்தை, அதாவது உணவு சம்பந்தப்பட்ட மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யார் வந்து முன்னோடிகளாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விருது தான் உலக உணவு விருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து யார் பெற்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாட்டை சார்ந்த ஹெய்டி கூன் அப்படிங்கிறவங்க தான் இந்த விருதை வாங்கியிருக்காங்க. சரிங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியம் உலக உணவு விருது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து கொடுக்குறாங்க. இதை வாங்கின முதல் நபர் நார்மன் இ போர்லாக். இந்தியாவில் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஹெய்டி கூன் அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த விருதை வாங்கியிருக்காங்க. இதை யார் ப்ரெசென்ட் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையுடைய முக்கியமான அங்கமான ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன், உணவு மற்றும் விவசாயம் சார்ந்த அமைப்பு. இது இத்தாலி தலைநகரம் ரோமில் வந்து இதனுடைய தலைமையிடம் வந்து இருக்குது. உணவு மற்றும் விவசாயம் சார்ந்த அமைப்பு, இவங்க தான் இந்த விருதை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா, இதில் மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த விருதை யார் வாங்கினா ஹெய்டி கூன் அப்படிங்கிறத தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெம்பிள்டன் விருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெம்பிள்டன் பிரைஸ் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் இந்த விருதை முதல் முறையாக கொடுத்தாங்க. சரிங்களா, இந்த விருதை வாங்கின முதல் நபர் யார் தெரியுமா? அமைதிக்கான நோபல் பிரைஸை வாங்கினாங்க இல்லையா அன்னை தெரசா, அவங்க முதல்ல வாங்கின விருது இந்த விருது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் டெம்பிள்டன் பிரைஸ், அதாவது டெம்பிள்டன் விருது தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இவங்களுக்கு தான் முதன் முதலாக இவங்களுக்கு தான் இந்த விருதை கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யார் வாங்கினா அப்படின்னா இஸ்மாயில் அப்படிங்கிறவங்கள ஞாபகம் வச்சுங்க. இந்த டெம்பிள்டன் விருதை டெம்பிள்டன் விருதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யார் வாங்கினா அப்படின்னா எட்னா ஆடன் இஸ்மாயில் அப்படிங்கிறவங்க தான் வாங்கியிருக்காங்க. எட்னா ஆடன் இஸ்மாயில் அப்படிங்கிறவங்க தான் இந்த வருடம் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா, இது எதுக்காக இந்த டெம்பிள்டன் விருதை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக உண்மைகள் பற்றிய ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளில் ஈடுபடுறவங்க.
ஆன்மீக உண்மைகள். இப்போ ஆன்மீகத்தில் வந்து தெரியப்படாத சில விடயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது சார்ந்த ஆராய்ச்சி பண்ணுறவங்க மற்றும் கண்டுபிடிப்புகளை பண்ணவங்களை ஆன்மீகம் சார்ந்த ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளுக்காக இந்த விருதை வந்து கொடுப்பாங்க. இந்த டெம்பிள்டன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் முதல் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் கொடுத்தாங்க. இந்த விருதை வாங்கிய முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா அவர்கள் தான். ஓகேங்களா? இதை வாங்கி அடுத்த ஆறு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இவங்களுக்கு உலகத்திலேயே உயரிய விருதான நோபல் விருது வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். சரிங்களா? ஆன்மீகம் சார்ந்த ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புக்காக கொடுக்குறாங்க. அடுத்து மூணாவதாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஹூவர் மெடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹூவர் மெடல் அப்படின்னா தமிழில் ஹூவர் விருது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து கொடுத்துட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதல் சட்ட மறுப்பு இயக்கம் நடந்தது இல்லையா இந்தியாவில், சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் மூவ்மெண்ட் நடந்தது இல்லையா, அந்த வருடத்திலிருந்து இந்த விருதை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஹூவர் மெடல் இது வந்து ஒரு சர்வதேச விருது. இது நம்ம இங்கே இருக்கக்கூடிய என்ஜினியர் இருக்காங்கல்ல, சிறந்த என்ஜினியருக்காக கொடுக்கக்கூடிய விருது. அதாவது மனிதனுடைய வளர்ச்சியில் என்ஜினியர்களுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த என்ஜினியரிங் சர்வீஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு வழங்கக்கூடிய மிக உயரிய விருது என்ன அப்படின்னா ஹூவர் விருது. ஓகேங்களா? இது அமெரிக்காவில் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? என்ஜினியரிங் அப்படின்னா ஹூவர் விருது தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யாருக்கு கொடுத்தாங்கன்னா ரத்தன் டாட்டா இருக்கார் இல்லையா, அவருக்கு தான் இந்த விருது வந்து போய் செஞ்சிச்சு. ஹூவர் மெடல் அப்படின்னா உங்களுக்கு என்ன தெளிவாக ஞாபகம் வரணும் அப்படின்னா இதை அமெரிக்காவில் கொடுக்குறாங்க, சிறந்த என்ஜினியருக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? என்ஜினியரிங் கேரியரில் உள்ளவங்களுக்கு இதை வந்து கொடுப்பாங்க. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கினது யார் அப்படின்னா ரத்தன் டாட்டா. ஓகேங்களா? ரத்தன் டாட்டா அப்படிங்கிறவர் தான் வாங்கினாங்க. இது மார்ச் மாதம் தான் வந்து இதனுடைய அறிவிப்பு வரும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இன்னும் யாரும் தேர்வாகலை. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரத்தன் டாட்டா. அடுத்து பாருங்க, ஜப்பானின் நோபல் விருது. இதுதான் கியாட்டோ பிரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜப்பானில் கொடுக்கக்கூடிய விருது. கியாட்டோ பிரைஸ் அப்படிங்கிறது ஜப்பான் நாட்டுடைய நோபல் பிரைஸ் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தோம், உலக உணவு விருது, வேர்ல்டு ஃபுட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம். அதை வாங்கின நார்மன் இ போர்லாக் வாங்கினாரு. இந்தியாவில் எம் எஸ் சுவாமிநாதன். இப்போதைக்கு யார் வாங்கினா அப்படின்னா ஹெய்டி கூன் அப்படிங்கிறவங்க வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சிலேருந்து ஜப்பான் நாட்டுடைய நோபல் விருது என அழைக்கக்கூடிய கியாட்டோ விருது வந்து வழங்கப்படுது. இங்கே ரொம்ப போட்டு டம் பண்ணிக்க வேணாம். கியாட்டோ விருது ஜப்பானில் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இந்தியா வேர்ல்டு கப் அடித்தா அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு அதுலேருந்து கொடுத்துட்டு வராங்க. இதை வாங்கின ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யார் வாங்கினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டில் எனாகி மாச்சி அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. எனாகி மாச்சி அப்படிங்கிறவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கியாட்டோ விருதை, ஜப்பான் நாட்டுடைய உயரிய விருது, நோபல் விருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கியாட்டோ விருதை வாங்கினது எனாகி மாச்சி அப்படிங்கிறவங்க தான் வாங்கியிருக்காங்க. எனாகி மாச்சி அப்படிங்கிறது ஜப்பான் பேர், அதனால தான் ஒரு மாதிரியா இருக்குது. எனாகி மாச்சி அப்படிங்கிறவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? கியாட்டோ விருதை ஜப்பானின் நோபல் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது ஹூவர் மெடல் அப்படிங்கிறது சிறந்த என்ஜினியரிங் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோமா, அதே மாதிரியே சிறந்த மேத்தமேட்டிஷியன் அப்படின்னா மிக உயரிய விருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபல் விருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏபல் பிரைஸ் அப்படிங்கிறது சிறந்த மேத்தமேட்டிஷியனுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விருது தான் ஏபல் விருது. இது நார்வே நாட்டுடைய கிங்கோட பேர். இது ஏபல் அப்படிங்கிறது நார்வே நாட்டுடைய ஒரு பழைய கிங்கோட பேர் தான் ஏபல் விருது. அவர் ச மேத்தமேட்டிஷியனுக்கு வந்து ரொம்ப கை தேர்ந்தவர். ஸோ நார்வே நாட்டுடைய கிங்கு தான் இதை வருடா வருடம் இப்போயும் ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய கிங் வந்து கொடுப்பாங்க. நார்வே தலைநகரம் ஓஸ்லோ, இங்கே அமைதிக்கான நோபல் விருது வந்து கொடுக்குறாங்க. அந்த நாட்டில் இன்னொரு விருதும் கொடுக்குறாங்க, ஏபல் விருது. இது சிறந்த மேத்தமேட்டிஷியன் கணிதவியலாளருக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கினது யார் அப்படின்னா லூயிஸ் கஃபரெலி அப்படிங்கிறவங்க தான். லூயிஸ் கஃபரெலி அப்படிங்கிறவங்க அமெரிக்க நாட்டை சார்ந்தவங்க. லூயிஸ் கஃபரெலி ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதோ மேக்ஸ் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பேர் வந்து போகட்டும். ஓகேங்களா? கஃபரெலி என்ன கஃபரெலியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு பேசி பழகுங்க, கொஞ்சம் மைண்டில் ரெஜி ரெஜிஸ்டர் ஆகும். ஓகேங்களா? லூயிஸ் கஃபரெலி அப்படிங்கிறது சிறந்த மேத்தமேட்டிஷியன், ஏபல் விருது. நீ என்ன ஏபலா அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம். ஓகே, ஏபல் விருது அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கினது கஃபரெலி அப்படிங்கிற அமெரிக்காவை சார்ந்தவங்க தான் வாங்கியிருக்காங்க. கஃபரெலி, ஓகே, நார்வேயில் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரைட் லிவ்லிஹுட் அவார்டு, அதாவது சரியான வாழ்வாதார விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருதை கொடுப்பாங்க. ரைட் லிவ்லிஹுட் அவார்டு, சரியான வாழ்வாதார விருது விருது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து கொடுக்குறாங்க. அந்த வருடமோட ரொம்ப முக்கியம் இல்லை, சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரியான வாழ்வாதார விருது இதை வாங்கின முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலாபாட் அப்படிங்கிறவங்க தான் வாங்கியிருக்காங்க. எலாபாட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு போபால் மீ போபாலில் வந்து விஷவாயு கசிவு ஏற்பட்டுச்சுல்ல, மத்திய பிரதேஷ், மீத்தேல் ஐசோசயனைடு அப்படிங்கிற கேஸ். அதே வருடம் தான் இந்திரா காந்தி அம்மையார் இறந்தாங்க. அந்த வருடம் எலாபாட் அப்படிங்கிற இந்தியர் இந்த சரியான வாழ்வாதார விருதை வந்து வாங்கியிருக்காங்க. சரியான வாழ்வாதார விருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? முதல் இந்தியர் அப்படின்னா எலாபாட். ஓகே, எலாபாட் அப்படிங்கிறவங்க இந்த விருதை வந்து எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா சுகாதாரத்தை மேம்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, கல்வியை, சுகாதாரம், அமைதி, அதுக்கப்புறம் மனித உரிமைகளை காப்பாற்ற போராடுறவங்க, சுக சுற்றுச்சூழல் என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ஷன் பண்ணுறவங்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த சரியான வாழ்வாதார விருது வந்து கொடுப்பாங்க. அதாவது ஹெல்த்தை ப்ரொமோட் பண்ணுறவங்க, கல்வி, சுகாதாரம், அமைதி, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறவங்க, மனித உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய விருது தான் சரியான வாழ்வாதார விருது, ரைட் லிவ்லிஹுட் அவார்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இதை வாங்கின முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலா பாட் அப்படிங்கிறவங்க தான் முதல் இந்தியர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. தற்சமயம் யார் வாங்கினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிஸ் புக்மேன் அமிசா அப்படிங்கிறவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஒரே பேர் தான், புக்மேன் அப்படிங்கிற அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, இல்லைன்னா அமிசாவை ஞாபகம் வச்சுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் வந்து அந்த அபார்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ச- சரியான முறையில் செய்யப்படணும், பாதுகாப்பான முறையில் செய்யப்படணும்னு சொல்லிட்டு போராடினவங்க யூனிஸ் புக்மேன் அமிசா அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? ஆப்பிரிக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யூனிஸ் புக்மேன் அமிசா அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? உலக உணவு விருது இதை ஹெய்டி கூன் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. டெம்பிள்டன் அன்னை தெரசா தான் இதை வந்து வாங்கினாங்க, டெம்பிள்டன் விருது. ஹூவர் மெடலை வந்து வாங்கினது யார் அப்படின்னா ரத்தன் டாட்டா வந்து வாங்கியிருக்காரு. கியாட்டோ விருதை வந்து எனக்கா எனாக்கி மிச்சி அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. ஏபல் விருது கஃபரெலி. நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.